PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் கேப்டன் பிரபாகரன் 34 ஆண்டுகளுக்கு பிற ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் 500 தேட்டரில் ரிலீஸ் பண்ணாங்க. கர்நாடகாவிலையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிறைய தேட்டரில் ரிலீஸ் பண்ணி அந்த திரைப்படம் சக்கப்போடு போடுகிறது. எந்தெந்த திரையரங்கில் எந்தெந்த ஊர்களில் தான் வரிசையாக நம்ம பார்க்க போகிறோம். 1991ஆம் ஆண்டு வெளிவந்த திரைப்படம் தான் கேப்டன் பிரபாகரன். இந்த திரைப்படத்தோட இயக்குனர் RK Selvamani, Ilaiyaraaja இசையில் மற்றும் கேப்டன் விஜயகாந்த், சரத்குமார், ரூபினி, ரம்யா கிருஷ்ணன், லிவிங்ஸ்டன் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. ஒரு சூப்பரான ஒரு ஆக்ஷன் திரைப்படமாக இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட தமிழகத்தில் இரண்டாவது வாரம் மூன்றாவது வாரம் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கும் கேப்டன் பிரபாகரன் ஒரு தரமான ஒரு திரைப்படம். கிட்டத்தட்ட கர்நாடகாவிலையும் இந்த திரைப்படம் பெங்களூரில் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த திரைப்படத்திற்கு அங்கேயும் ஒரு நல்ல வரவேற்பு ரசிகர் மத்தியில் கிடைச்சிருக்குங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா தமிழகத்திலே இந்த திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே முதல் நாள் என்பது வசூலும் சூப்பரான ஒரு வசூலை கொடுத்துருக்கு. இரண்டாம் நாள், மூன்றாம் நாள், முதல் வாரம், இரண்டாம் வாரம் என்று வசூலை பார்த்தீங்கன்னா வேற லெவலில் கொடுத்து ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக கேப்டன் பிரபாகரன் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி மிக சூப்பரான ஒரு வெற்றி திரைப்படமாக அமையுது. கர்நாடகாவில் இந்த திரைப்படங்கள் பொதுவாக பார்த்தீங்கன்னா நிறைய ஊர்களில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கேப்டன் விஜயகாந்தோட ரசிகரை பொறுத்த வரைக்குமே தமிழகத்தில் மட்டும் இல்லை, எல்லா ஊர்களுமே கேப்டனோட ரசிகர்கள் இருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா துபாயில் ரிலீஸ் பண்ணுவாங்களா, மலேசியா, சிங்கப்பூர்ல ரிலீஸ் பண்ண நிறைய பேர் கேட்குறாங்க. தமிழகத்தில் இப்போ தான் ரிலீஸ் பண்ணி அடுத்தடுத்த தேட்டரை கண்டினியூ பண்ணி மாற்றி மாற்றி இது பண்ணி போடுறாங்க. கர்நாடகா, தெலுங்கா மற்றும் பல ஊர்களில் இந்த திரைப்படங்கள் வெற்றி நடை போட்டுக்கின்றது. கர்நாடகா திரையரங்கை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஸ்ரீ கிருஷ்ணா திரையரங்கு இங்கே 10 AM காலையில் மட்டும் ஒரு ஷோ ஓடுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா காலையில் சண்டேல பார்த்தீங்கன்னா 2 ஷோ 3 ஷோ ஓட்டுனாங்க. இந்த மண்டே ஆனதும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஷோ மட்டும் ஓட்டுறாங்க. அங்கேயும் பார்த்தீங்கன்னா திரையரங்கில் ரசிகர்கள் நல்ல வரவேற்பு பெற்று ஒவ்வொரு திரையரங்கிலும் கேப்டன் பிரபாகரனுக்கு ஒரு சூப்பராக ஒரு கட் அவுட் பேனர்கள்லாம் பிரமாதமாக. பொதுவாக கர்நாடகாவை பொறுத்த வரைக்குமே கட் அவுட் பேனர் என்பது அந்த மாலை போட்டு தான் பிரம்மாண்டமாக பண்ணுவாங்க. கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட அந்த கேப்டனோட ஸ்டில்லு, அந்த கேப்டன் பிரபாகரில் இருக்க ஸ்டில்ல பார்த்தீங்கன்னா பூ போட்டு மாலை போட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க கர்நாடகாவை பொறுத்த வரைக்குமே. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஷம்பி டிஜிட்டல் சினிமா அங்கே பார்த்தீங்கன்னா 1:30க்கு பார்த்தீங்கன்னா மாலீஸ்வரரில் அந்த திரைப்படம் ஓடுகிறது. அதனைத் தொடர்ந்து புஷ்பாஞ்சலி திரையரங்கிலும் இந்த திரைப்படங்கள் 2-3 ஷோ ஓடுகிறது ரெகுலராக. புஷ்பாஞ்சலி திரையரங்களை பொறுத்த வரைக்குமே ஓரளவு ஹவுஸ்ஃபுல்லாக தான் இருந்தது. ஒரு முதல் நாள் ரிலீஸ் ஆனோடனே படத்திற்கு ஒரு நல்ல வரவேற்பு. சுவேதா பூர்ணிமா அந்த திரையரங்கில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10:30, 4:30, 10:20க்கு இந்த திரைப்படங்கள் 3 ஷோ ரெகுலராக போயிட்டு இருக்கு. 3 ஷோ பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா புக்கிங் இல்லாட்டாலும் டேரெக்டாக போய் நிறைய பேர் பார்க்குறவங்களாம் இருக்கிறாங்க. பொதுவாக கேப்டனோட ரசிகர்னு இல்லை, நிறைய பேர் இந்த திரைப்படத்தை பார்க்காத எல்லாருமே இந்த திரைப்படத்தை விரும்பி பார்க்குறாங்க திரையரங்கில். நம்ம திரையரங்கை பொறுத்த வரைக்குமே ஒரு ஒரு இருக்கைகள் 150, சில இடத்துல 100 இருக்கும், சில இடத்துல 70, அந்த மாதிரி குறைஞ்ச பெரிய பெரிய மஹால்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஷோ 2 ஷோ தான் ஓட்டுவாங்க கிட்டத்தட்ட. ஏன்னா ஒரு ஷோ 2 ஷோ ஓடும்போது வந்து அதோட வசூலும் நல்லா ஒரு தரமான வசூலை தான் கொடுக்கும். பெங்களூரை பொறுத்த வரைக்கும் இந்த திரைப்படங்கள் இவ்வளோ ஊர்களில் ரிலீஸ் பண்ண உடனே மிகப்பெரிய ஒரு சந்தோஷமா இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 10-15 தேட்டர்கிட்ட ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக நமக்கு தெரிஞ்ச ஒரு 10 தேட்டரை மட்டும் தான் உங்களுக்கு எந்தெந்த திரையரங்கில் ஓடுன்னு சொல்லி தமிழகத்தில் ஓடின திரையரங்குலாம் ரெகுலராக கொடுக்குறோம். கர்நாடகாவில் ஓடுற திரையரங்கு என்னென்ன திரையரங்கு தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். இப்போ வரிசையாக பார்க்குறோம். அமிர்த பார்த்தீங்கன்னா அங்கே பொறுத்த வரைக்குமே லிங்காபுரம் அங்கே 10:30 ஷோ, அடுத்தது 4:30, 10:20க்கு ரெகுலராக பார்த்தீங்கன்னா 3 ஷோ ஓடுது. 3 ஷோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஷோ பொறுத்த வரைக்குமே ஹவுஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. அதை தொடர்ந்து ஈவினிங் டயத்தில் ஓரளவு ஹவுஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. ஏன்னா எல்லாரும் ஆஃபீஸ் போயிட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து திரையரங்கில் உட்காந்து ரிலாக்ஸாக பார்க்கக்கூடிய ஒரு ஆக்ஷன் திரைப்படமாக கேப்டன் பிரபாகரன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த 80 கிட்ஸ் 90 கிட்ஸ்லாம் அந்த திரைப்படத்தை தேட்டரில் போய் பார்த்துருப்பாங்க. திரும்பியும் 4K தரத்தில் அதே மாதிரி பிரிண்டை தரமாக கொடுத்துருக்குறாங்களா அப்படின்னு ஒரு எதிர்பார்த்து எல்லோரும் இந்த திரைப்படத்தை ரொம்ப விரும்பி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. கர்நாடகாவிலும் இந்த திரைப்படம் களை கட்ட அளவுக்கு கேப்டனோட கொட்டு முரசு எங்கே வேணாலும் கொடி பறக்குங்கிற மாதிரி 100வது திரைப்படம் எப்படி ஒரு வெற்றி கண்டது, அதுபோல் மற்ற எல்லா மொழிகளிலுமே இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த திரைப்படம் சூப்பரான ஒரு வசூலையும் கொடுத்துருக்கு. நல்ல ஒரு சூப்பர் திரைப்படமாக பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருக்கு. அதனைத் தொடர்ந்து அருணா திரையரங்கு, பெங்களூர் அருணா திரையரங்கை பொறுத்த வரைக்குமே அங்கே தான் கேப்டனோட அந்த கட் அவுட் பேனர், பூவால் வரையப்பட்ட அந்த சூப்பரான ஒரு பேனர் கட் அவுட்லாம் இருக்குது. அந்த கட் அவுட் பேனரும் அங்கே வச்சிருக்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.5 ஷோ, 4.5 ஷோ ஒவ்வொரு நாள் பார்த்தீங்கன்னா 1 2 ஷோ ஓடும். சரி, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1 ஷோ, 4 ஷோ, 3 ஷோ பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ஃபுல்லாக கேப்டன் பிரபாகரன் அருணா திரையரங்கில் ரெகுலராக ஓடிக்கிட்டு இருக்கும். ஷோவை பொறுத்த வரைக்கும் ஓரளவு ஹவுஸ்ஃபுல்லு ஓரளவு நார்மலாக இருந்திருந்தாலும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 80 பேர் 90 பேர் இந்த திரையரங்கில் இருந்து பார்க்குற அளவுக்கு பிரமாதமாக ஒரு வரவேற்பு கிடைச்சிருக்கு அருணா திரையரங்கம். அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ பாலாஜி திரையரங்கு அங்கே 1.5 ஷோ, 10.5 ஷோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். கிட்டத்தட்ட முதல் நாளே பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல்லு, வெடியெல்லாம் போட்டு பட்டாசெல்லாம் வெடிச்சு கொண்டாடினாங்க. கேப்டன் பிரபாகரன் அப்படி எப்போ அப்போ அவங்க கொண்டாடினாங்களோ அதே போல் இப்பவும் கொண்டாடுறாங்க. அதோட மவுசும் சரி, அதோட இதுவும் என்றைக்குமே குறைவில்லை. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு தருணமாக கருதப்படுகிறது இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே. கர்நாடகாவிலையும் வசூலை அள்ளி குமிக்கிற அளவுக்கு பிரம்மாண்டமாக ஒரு வசூலை கொடுது. கிட்டத்தட்ட அங்கே ஓடின வசூலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1.5 கோடி கிட்ட அங்கேயே வசூல் பண்ணியிருக்கு. கர்நாடகா பொறுத்த வரைக்குமே 1.5 கோடி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1.5 கோடி 1.5 கிட்ட தான் வருது. அந்த அளவுக்கு அங்கேயும் வசூல் செஞ்ச உடனே ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமா தான் கருதப்படுகிறது. ரவி திரையரங்கு அதே சமயத்தில் ரவி திரையரங்கில் பார்த்தீங்கன்னா 10:30 ஷோ, இரவு 7:30 ஷோ ரெகுலராக 2 ஷோ ஓடிக்கிட்டே இருக்குது. அங்கேயும் பார்த்தீங்கன்னா திரையரங்கில் ரசிகர்கள், தொண்டர்கள் எல்லோருமே வந்து பார்க்குறாங்க. கேப்டனோட ரசிகர்கள் தமிழகத்தில் மட்டும் இல்லைங்கிற மாதிரி எல்லா ஊர்லேயும் இருக்கிறாங்க. படத்தை திரும்ப திரும்ப பார்க்குற அளவுக்கு தூண்டுற அளவுக்கு ஒரு முறை பார்த்தவங்களாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் 2 முறை பார்த்துருக்கேன், ஃபேமிலியோட பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இந்த தேட்டரில் போய் இந்த திரைப்படத்தை பாருங்கள். அப்போ இருந்த இதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க டிஃப்ரெண்ட்டும் இருக்கும். ஏன்னா ஒரிஜினலாக கிராஃபிக்ஸ் இல்லாமல் இந்த திரைப்படத்தில் எல்லாமே பார்த்தீங்கன்னா மனுஷனை அப்படியே காமிச்சிருப்பாங்க. லாரினா லாரி, அதை பொறுத்த வரைக்கும் குதிரைனா குதிரை, கிராஃபிக்ஸ் இல்லாமல் எந்த ஒரு நேச்சுரலாக எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் என்பது இந்த திரைப்படம் தான். 100வது திரைப்படம் நேச்சுரலாக ஒரு டிஃப்ரெண்டாக கேப்டனோட கதாபாத்திரம் சூப்பராக நடிச்சிருப்பார். ஒரு ஆக்ஷனாக மன்சூர் அலிகான் மற்றும் லிவிங்ஸ்டன் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. சரத்குமார் அவர்களை பொறுத்தவரைக்கும் நண்பனாக நடிச்சிருப்பார். இந்த திரைப்படத்தில் கேப்டனுக்கு பாடல் இல்லாட்டிலும் படம் வேற லெவலில் ஒரு ஹிட் கொடுத்தது. கிட்டத்தட்ட 270 நாள் திரையரங்கில் ஓடி நல்ல வெள்ளி விழா கொண்டாடிய ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனை கொடுத்தது. அந்த சமயத்தில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 12 கோடி 13 கோடி கிட்ட வசூல் கொடுத்துருக்கு. ரீ ரிலீஸ் செய்தும் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் அதே வசூலை ஈடுகட்டும் போது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் RK Selvamani அவர்களுக்கும் இளையராஜா மற்றும் இப்ராஹிம் ராவுத்தர் கேப்டன் இல்லை இருந்திருந்தாலும் அந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே கே கார்த்திகேயன் அவர்கள் 4K தரத்தில் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுதான் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இது தமிழகத்தில் மட்டும் இல்லை, எல்லா ஊர்களுமே ரிலீஸ் பண்ணும்போது மிக பிரம்மாண்டமான ஒரு சந்தோஷம். 500 திரையரங்களை வெளியாகி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கர்நாடகா மற்றும் பல ஊர்களில் பார்த்தீங்கன்னா ஒரு 100 திரையரங்களை வெளியாக இருக்குது. நமக்கு தெரிஞ்ச பெங்களூர் சுற்றி இந்த திரைப்படங்கள் ரெகுலராக இந்த திரையரங்களை ஓடிக்கிட்டு இருக்குது. கேலக்ஸ் பிராட்வே பொறுத்த வரைக்குமே 2.5 ஷோ, அடுத்த 6.5 ஷோ, 2 ஷோ ஓட்டுறாங்க. பெங்களூரை பொறுத்த வரைக்குமே 2.5 ஷோ. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 12 13 திரையரங்கு நம்ம உங்களுக்கு வரிசையாக நான் குறிப்பிட்டிருப்பேன். 2 ஷோ 3 ஷோ ஓடுறது, 4 ஷோ ஓடுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2 ஷோ 3 ஷோ 1 ஷோ ஓடுற திரையரங்கு இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு தரமான திரைப்படமாக கேப்டன் பிரபாகரன் எல்லா ஊர்களையுமே ஒழித்து கொண்டிருக்கு. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டிருக்கு. கிருஷ்ணா திரையரங்கு மற்றும் சாமியன் திரையரங்கு, புஷ்பாஞ்சலி மற்றும் சுவேதா பூர்ணிமா, அமிர்தா மற்றும் அருணா, ஸ்ரீ பாலாஜி, ரவி, ஹேலக்ஸ் போன்ற பெங்களூரை சுற்றியுள்ள கிராமப்புறங்களில் இந்த திரைப்படத்திற்கு ஒரு நல்ல வரவேற்பு பெற்று மக்களோட ஆதரவு சூப்பராக இருக்குது. கிட்டத்தட்ட தமிழகத்தில் பொறுத்தவரைக்குமே 10ஆம் நாள் வசூல் சூப்பரான ஒரு வசூலை கொடுத்துருக்கு. அங்கேயும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஓடி நல்ல ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனை, ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்துரும். திரையரங்கில் பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் வந்து பார்க்குறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஒருத்தருமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். கூலி திரைப்படம் இருக்கனால நிறைய பேர் வரல அப்படிமா. ஏன்னா கூலியை பொறுத்த வரைக்கும் போட்ட வசூல் எடுக்கணும்னு சொல்லி 5 ஷோ 6 ஷோ ஓட்டுறாங்க. கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்திற்கு 3-4 ஷோ ஓடும் போது பார்த்தீங்கன்னா குறைந்த டிக்கெட்டு தான். கிட்டத்தட்ட 100 ரூபா, 80 ரூபா, 50 ரூபா இருக்கிறதும் இருக்குது. அந்த மாதிரி 50 ரூபா பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல் ஆகுது. அந்த அளவுக்கு இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே எதிர்பார்த்து ரசிகர்கள் திரையரங்கில் உட்கார்ந்து பார்க்கும்போது கைத்தட்டி விசில் அடித்து ஆட்டமாக தேரோட்டமாக பாசமுள்ள பாண்டியரே இந்த கைத்தட்டில் பாடலாக இருக்கும், இன்ட்ரோடக்ஷனில் வர சீனாக இருக்கட்டும், ஆக்ஷன் கேப்டன் விஜயகாந்த் அவரோட அந்த சீப்பில் வந்து இறங்கி நின்று அவங்கள சுழட்டி அடிக்கிற பொன்னம்பலத்தை அடிக்கிற அடியாக இருக்கட்டும், போலீஸ் ஸ்டேஷனில் பூந்து அந்த இன்ட்ரோடக்ஷன் சீன் யாருக்கும் இப்படி வருமானம் தெரியாது. அந்த அளவுக்கு பொழந்து கட்டி இருப்பார், டூப்பே போடாமல் நடிச்சிருப்பார். அதுதான் இந்த படத்தோட ஒரு கான்செப்டை பொறுத்த வரைக்குமே. கிளைமேக்ஸ் காட்சியில் அந்த ரோப்பு மாதிரி தொங்கிட்டு வருவார், அது அருந்து விழுந்த காட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா RK Selvamani சொல்லும் போது பார்த்தீங்கன்னா கேப்டனுக்கு எந்திக்க முடியாதான். இருந்தாலும் அந்த ஷாட்டை அப்படியே முடிச்சாகணும்னு சொல்லி அந்த டயத்தில் நடிச்சு கொடுத்துருக்காரு கேப்டன் பிரபாகரன். கிட்டத்தட்ட காடுகளிலும் பல ஊர்களிலும் ரிஸ்க் எடுத்து எடுக்கப்பட்ட திரைப்படம் தான் கேப்டனின் 100வது திரைப்படம். பிரம்மாண்டமான ஒரு வெற்றி. பட்டி தொட்டியெல்லாம் பாக்ஸ் ஆஃப் ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் தமிழகத்தில் மற்றும் அதர் மற்றும் வேர்ல்டு லெவலில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் ஒரு நல்ல கலெக்ஷனை தான் கொடுத்துருக்குது. மற்றவங்க சொல்லுவாங்க கலெக்ஷன்லாம் அப்படி இல்லை, கூட்டம் இல்லை, கூட்டம் இருக்கா இல்லையான்னு சொல்லி கிராமப்புறத்தில் போய் இருக்க தேட்டரில் எல்லா தேட்டர்லையுமே நீங்கள் பாருங்கள், சிட்டியில் எந்த அளவுக்கு மவுசு இருந்ததோ அதே போல தான் கிராமப்புறங்களிலும் கேப்டன் பிரபாகரனுக்கு நல்ல ஒரு மவுசு அறிகிறது. பெங்களூர்லேயும் ஒரு நல்ல மவுசு அறிகிறது கேப்டன் பிரபாகரனை பொறுத்த வரைக்குமே. பெங்களூர்லேயும் சக்கப்போடு போட்டு கொண்டிருக்கிறது கேப்டன் பிரபாகரன். நல்ல ஒரு வசூல், ஒரு மாசான வசூல் கேப்டன் பிரபாகரன் பெங்களூரை சுற்றியுள்ள கிராமப்புறங்கள்ல திரையரங்கில் ரசிகர்கள் கொண்டாடுகிறார்கள். பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டு இருக்கும் கேப்டன் பிரபாகரன் இன்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்துருக்கு. பெங்களூரில் கிட்டத்தட்ட ஒரு 10 திரையரங்கில் ஓடுகிறது. அந்த 10 திரையரங்கு வரிசை பட்டியல் தான் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். பெங்களூர்லையும் கலக்கி கொண்டிருக்கு. தமிழகம் மட்டும் இல்லை, பெங்களூர்லேயும் இந்த திரைப்படம் சக்க போட்டு போட்டு நல்ல ஒரு வசூலை கொடுக்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கேப்டன் பிரபாகரன் கர்நாடகாவில் ஒரு திரையரங்கு மற்றும் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் தான் இந்த வீடியோவில் பார்த்தோம். நெக்ஸ்ட்.